Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் 25ஆம் வசனங்கள். அந்த நம்பிக்கையினாலே நாம் இரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டியதென்ன? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். அல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா, அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். அவருடைய பிரசன்னத்துக்காக நாம் காத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையில் தான் ஆண்டவர் வருவார், மேசியா வருவார். ஆண்டவர் வருகை ஒரு நாள் கண்டிப்பாக அது சம்பவிக்கும். அப்போது நாம் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்ற நம்பிக்கையினாலே, அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு புது சிருஷ்டியாக மாறியிருக்கிறோம். நாம் அவருக்குள்ளே, நாம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் புது பிறவி, புதிதாக பிறந்த அனுபவத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயம் வரும்போது நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிற நம்பிக்கை அல்ல, ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டியதென்ன என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த பூமியிலே நாம் எல்லாத்தையும் பார்க்கிறோம். நம்முடைய இந்த கண்கள்னாலே நாம் உலகத்திலே அநேக காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் இன்னொரு ஒரு உலகம் இருக்கிறது, காணக்கூடாத ஒரு உலகம் இருக்கிறது. அதில் அநேக காணக்கூடாத பரலோகம் இருக்கிறது. காணக்கூடாதவர்களாகிய தேவதூதர்கள் இருக்கிறார்கள். நாம் மரித்து அவர்களெல்லாம் மனிதன் தன்னோட ஆவி பிரிந்ததுக்கப்புறம் இந்த ஆவி ஆத்துமா அது இளைப்பாறுகிற ஒரு இடம் இருக்கிறது. அதெல்லாம் காணக்கூடாத உலகத்தில் தான் இருக்கிறது. காணக்கூடாத உலகத்திலே இப்போ நம்ம பேசுகிற அந்த சவுண்டு அது எங்கிருந்து வருது? அது காணக்கூடாதா இருக்கிறது. நாம் சாப்பிடுகிறோம், அந்த டேஸ்ட்டை உணர்கிறோம். அந்த உணர்வுகள்லாம் எதில் இருக்குது? காணக்கூடாதான் இருக்கிறது. நம்முடைய உணர்ச்சிகள், கோபங்கள் எல்லாம் நம்ம ரியாக்ஷன் பண்ணுறது எல்லாமே இந்த காணக்கூடாதவைகள் தான் கலந்திருக்கிறது. உணர்வுகள் சிந்தனைகள், இதெல்லாம் காணக்கூடாது கலந்திருக்கிறது. பாருங்க, நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். காணாதவைகளை நாம் நம்ப வேண்டும். நம்பிக்கை. பரலோகம் ஒன்று இருக்கிறது, நரகம் ஒன்று இருக்கிறது, பரதேசு ஒன்று இருக்கிறது, பாதாளம் ஒன்று இருக்கிறது. ஆண்டவர் பரலோகத்திலே அவர் வீற்றிருக்கிறார். அநேக தூதர்கள் இந்த அட்மாஸ்பியரில் எல்லாம் அவங்களாம் கலந்துருக்காங்க. தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த காணக்கூடாத அந்த உலகத்தை நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு நாள் மகிமையிலே வானத்தின் மேலே இறங்கி வரப்போகிறார். அந்த நம்பிக்கை பாருங்க, நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருப்போம். நாம் பொறுமையோடு காத்திருக்கணும். இதோ பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் வரப்போகிறாரு, ஏசப்பா வரப்போகிறார், அவரோட வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கும். எத்தனை செய்திகள், எத்தனை பிரசங்கங்கள் கேட்டிருப்போம். ஆனால் நாம் பொறுமையோட காத்திருக்க வேண்டும். அதாவது நம்மளுடைய இருதயம் என்ன இப்படியே சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு துவண்டு போய்விடக்கூடாது. நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் அவருடைய வருகைக்கு. இந்த சிந்தனையோடு நாம் இந்த நாளில் இந்த பொறுமை, ஆண்டவர் மீது நாம் வைக்கிற அந்த நீடிய பொறுமை நமக்கு வேணும். ஆண்டவர் அது ஆவின் கனியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீடிய பொறுமை. ஆவியான நமக்குள்ளே இருக்கும்போது அந்த பொறுமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்து, அந்த காணாத மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே அனுதினமும் பொறுமையோடு ஓட ஆண்டவரின் நமக்கு பலன் தருகிறவராக இருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்க ஆவலாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை தந்து, பலன் தந்து, சுகம் தந்து அதிசயமாய் அற்புதமாய் ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மட்டும் நம்மளை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதுக்கு நாம் எம்மாத்திரம்? நம்மக்கிட்ட எந்த ஒரு நற்காரியமும் கிடையாது. நாம் ஒரு நாள் படுத்து அடுத்த நாள் எழுந்திருப்பதே ஆண்டோடைய சுத்த கிருபை. நாம் இந்த சிந்தையோடு ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஜூலை மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர 7வது மாதத்தின் ஆண்டவரே 3ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா.
அப்பா, அந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை காணும்படியான கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவனை தந்திரே, நன்றி ஆண்டவரே. சுவாசிக்க நல்ல சுவாசத்தை கொடுத்தீரே, பேசுவதற்கு நல்ல நாவை தந்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல கரங்களை கால்களை கொடுத்திருக்கிறேன், பார்ப்பதற்கு நல்ல பார்வையை கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. இவ்வளோ மேன்மையாக எங்களை நடத்தி வைத்திருக்கிற ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் காணக்கூடாதவைகளை ஆண்டவரே நம்பிக்கை வைத்து, அதன் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கையே நீங்கள் தான் ஆண்டவரே. அப்பா, எங்களோட புகலிடமே நீங்கள் தான் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கீங்க. எங்களை அனுதினமும் நீங்கள் வழி நடத்தி கொண்டிருக்கீங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே அப்பா, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இந்த நடத்தி கொண்டிருக்கிறீர். ஆவியானவரே, எங்களுடைய சரீரத்திலே நீர் உம்முடைய ஆலயமாக நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, நன்றி அப்பா. எவ்வளோ விசேஷித்த பாத்திரமாக எங்களை வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே. இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம். இந்த காணக்கூடிய உலகத்திலே அப்போ அந்த காணக்கூடியகளை பார்த்து நாங்கள் விழுந்து போய்விடாதபடி, காணக்கூடாத உலகமாகிய பரலோகம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே ஆண்டவரே அப்பா எங்களுக்கு பணிவிடை ஆவிகளை கொடுத்து அநேக தூதர்களை தந்திருக்கிறீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர. காணக்கூடாத உலகம், இந்த ஆண்டவர் ஆவிக்குரிய உலகம், இந்த காணக்கூடிய உலகத்திலே எல்லாம் ஆண்டவரே எங்களை பலப்படுத்துவதற்காக, எங்களை தைரியப்படுத்துவதற்காக, எங்களுக்காக ஆண்டவரே நீர் பாதுகாப்பதற்காக, எங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்வதற்காக அநேக தூதர்களையும் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே எங்களை நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே. அதை ஆவியில் நாங்கள் உணர்ந்தவர்களாக அப்பா எங்களுக்கு ஆவின் கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. காணக்கூடாத உலகத்தை நாங்கள் ஆவியிலே கண்டு களி கூர்ந்து உமக்கு ஆண்டவரே உம்மோடு ஆண்டவரே அப்பா இன்னும் ஐக்கியப்பட எங்கள் ஒவ்வொரு நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அப்படியாய் ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவனே இனிமேலும் நடத்துவீர் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் சமாதான தேவன் எங்களை சமாதானமாக நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.